அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். நாள்தோறும் நம்பிக்கை தத்துவம். இன்றைய தத்துவம் என்னன்னு பார்த்தோம்னா, ஆழமான கடல் அமைதியாக இருக்கும், ஆனால் பார்க்குறதுக்கு அழகாக இருக்காது. அதுபோல் தன் பெண்டு தன் பிள்ளைன்னு வாழ்கிற வாழ்க்கை அருமையாக இருக்கும், ஆனால் அர்த்தமுள்ளதாக இருக்காது. எனவே மனிதா, இந்த சமுதாயத்துக்காக வாழ், இல்லை என்றால் உன் வாழ்க்கை ஆகிவிடும் பாழ். நன்றி, வணக்கம்.
மனிதன் மனிதன் எவன்தான் மனிதன்? வாழும் போதும் சத்து சத்து பிழைப்பவன் மனிதனா? வாழ்ந்த பின்னும் பேரை நாட்டி நிலைப்பவன் மனிதனா? பிறருக்காக கண்ணீரும் பிறருக்காக செந்நீரும் சிந்தும் மனிதன் எவனோ அவனே மனிதன் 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 எவன்தான்?